சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏதேதோ இடத்தில் பார்க்க வேண்டும் என்று நீ நினைத்த உன் துணையை இன்று இப்பொழுது இங்கே இந்த சந்தர்ப்பத்தில் உன் துணை உன்னை பார்ப்பார் என்று நீ எதிர்பார்க்கவில்லை. உனக்கே தெரியாமல் இன்று ஒன்று நடந்துவிட்டது. அதை உன்னிடத்தில் சொல்லலாம் என்று தான் வந்தேன். உன் துணை உன்னை கண்டார். அதுவும் நீ அறியாத நேரத்தில் உன்னை பார்த்து வியப்படைந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டார். மனம் கலங்கி கண்கள் கலங்கி அந்த கண்ணில் இருந்து கண்ணீர் வந்த பொழுது அந்த கண்ணீரை பார்த்து நான் தெரித்து விட்டேன், அவர் மனதில் நீ இருக்கிறாய் என்று. சிறிதளவு கூட பாசம் குறையாத அன்பை வைத்து கொண்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கும் உன் துணையின் கண்ணீரை இன்று நான் பார்த்து விட்டேன். மறைந்து இருந்து உன் வேதனையும் உன்னையும் பார்த்து கண்ணீர் சிந்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மனதளவில் எத்தனை வேதனைப்படுகிறார் என்று அந்த கண்ணீரை வைத்து நான் தெரிந்து கொண்டேன். நீ அறியாமல் இருக்கும் பொழுது உன்னை கண்டு கண்ணீர் விட்டு உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் பார்த்த அந்த பார்வையை நான் பார்த்து விட்டேன். அது நீ அறியாமல் இருப்பதால் தான் இன்று உன்னிடம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் முன்பே உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேனே, உன் துணையை பற்றிய தவறான எண்ணத்தை தூக்கி எறிந்துவிடு என்று. சூழ்நிலை கைதியாக இருக்கும் உன் துணையை நீ மன்னிப்பதுதான் சிறந்தது. உன் துணையை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்வதுதான் உன் வாழ்க்கைக்கு அழகு. உன்னை பார்த்த உன் துணை உடனே உன்னிடம் இருந்து மறைந்து விட்டார். உன்னை கண்டதுமே அவர் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. அதை பார்த்து என் மனமே கலங்கிவிட்டது. அவர் மீதான கோபங்களை விட்டுவிடு. முன்பு போல அவர் இப்பொழுது இல்லை, மனம் மாறி இருக்கிறார். ஒரு நாள் நீயே அதை அறிந்து கொள்வாய். அப்பொழுது நான் சொல்வது உண்மை என்று புரிந்து கொள்வாய். உனக்காக உன் சாயப்பா உண்மை மட்டும்தான் உன்னிடம் சொல்வேன் என்று உனக்கு தெரியும். உன் மனதில் இருக்கும் எண்ணத்தை மாற்றி, உன் துணையின் மீது இருக்கும் தவறான எண்ணத்தை மாற்றி அவருடன் நீ சேர வழிவகுக்கப் போகிறேன். அதுவும் வெகு நாட்கள் அல்ல, கூடிய விரைவிலேயே உன்னை உன் துணையோடு சேர்த்து அழகு பார்க்கப் போகிறேன். இன்று உன்னை சந்தித்த உன் துணையை நான் சந்திக்கப் போகிறேன். கவலையின்றி காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.